பூவிருந்தவல்லியில் நேற்றிரவு அதிகபட்சமாக 11 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ள நிலையில் அறிஞர் அண்ணா அரசு பள்ளி வளாகம் முழுவதும் குளம் போல தேங்கி நிற்கும் மழை நீரால் மாணவர்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பரத்திடம் கேட்கலாம். பரத், தற்போது அங்கு பள்ளி வளாகத்தில் சூழல் எப்படி இருக்குது? மாணவர்கள் பள்ளிக்கு வருவதில் சிரமம் ஏற்பட்டிருக்கா?
நேற்று இரவு சென்னை புறநகர் பகுதிகளில் பலத்த இடியுடன் காற்றுடனும் கனமழையானது பெய்தது. குறிப்பாக சென்னை பூந்தமல்லியில் 3 மணியிலிருந்து 4 மணி நேரத்திற்குள்ளாகவே 11 சென்டிமீட்டர் மழையானது பதிவானது. இதனால் இங்கு தாழ்வான பகுதியில் மழைநீரானது தேங்கியது. குறிப்பாக அந்த பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா மேல்நிலைப் பள்ளியில் தற்போது குளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் திணறி வருகிறார்கள். ஏனென்றால் இந்த சாலையை அந்த பள்ளிக்குள் நுழைவாயில் முன்பே இந்த தண்ணீரானது தேங்கியிருக்கிறது. எனவே இந்த தண்ணீரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது குறித்து தகவல் அறிந்து உடனடியாக அந்த பூந்தமல்லி நகராட்சி அதிகாரிகள் தற்போது இந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றவும் கால்வாய்கள் வெட்டி வெளியேற்றப்படவும் தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த மழைக்காலம் துவங்கிய போது இந்த பள்ளியில் மழைநீராக தேங்குவது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. இதனால் நிரந்தர தீர்வு இந்த பள்ளிக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த மாணவர்களும் பெற்றோர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.